கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பெயர் வைக்கப்பட்டது தொடர்பாக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் எழுப்பிய கேள்விக்கு திமுக எம்.பி தயாநிதிமாறன் அளித்த பதிலை பார்க்கலாம்.
புதுசா கட்டப்பட்ட கட்டிடம் எல்லாத்துக்குமே கலைஞர் கருணாநிதியோட பேரே வைக்கிறதா அவர் வந்து ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு.
ஏன் அவங்க அப்பா பேர வைக்கனுமா? ஏங்க, கலைஞர் என்பவர் யார்? தமிழ்நாட்டை உயர்த்தி நிறுத்தியவர் கலைஞர். இன்று சாதாரண மக்கள் படிக்கிறார்கள், நல்ல பதவியில் இருக்கிறார்கள், அதற்கு காரணம் கலைஞர். சமத்துவத்தை தமிழகத்தில் உருவாக்கியவர் கலைஞர். ஏன் இன்று இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலம் தலை சிறந்த மாநிலம் சிறந்த, அது காரணம் கலைஞர். இன்னும் நான் சொல்லிக்கொண்டே போகிறேன். கலையாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், ஆளுமையாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தாரே கலைஞர் தான். அவர் பேர் வைக்காமல் வேறு யாரும் பேர் சிறந்தது தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.